வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக சந்தோஷம். அப்ப இன்றைய தொகுப்பில மிக முக்கியமான சில விஷயங்கள் தொடர்பாக தான் பார்க்க போறோம். உங்களுக்கு தெரியும், நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய நாடாளுமன்ற சிறப்பு உரிமை பறிக்கப்பட்டுள்ளதாக பகிரங்கமாக ஒரு காணொலி ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதுல வந்து பல வகையான குற்றச்சாட்டுகளை நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் முன்வைத்திருக்கிறார். அதே இடத்துல இலங்கையினுடைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஏழு துறை சார்ந்த ஒப்பந்தங்களிலே கைச்சாத்திட இருக்கிறார். இந்த விஷயங்கள் தான் நாங்கள் இந்த தொகுப்புல மிக விரிவாக ஆராய இருக்கிறோம். அதுல முதலாவதாக இலங்கையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய நாடாளுமன்ற சிறப்புரிமையை எதற்காக இந்த அரசாங்கம் அல்லது எதிர்க்கட்சிகள் தன் தன் மீது ஒரு பழியை சுமத்தின அல்லது தன்னை திட்டமிட்ட வகையிலே புறக்கணித்தார்கள் என்கின்ற விதத்திலே ஒரு காணொலி ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்.
பாராளுமன்றத்துல கதைக்கிறதுக்கு வந்து திரும்பவும் தெளிவா சொல்றேன், ஒரு எம்பி வந்து பாராளுமன்றத்துல கதைக்க போறாருன்னு சொன்னா அதுக்கு நாங்கள் ஆம், ஆளுங்கட்சி அல்லது எதிர்கட்சி என்று ரெண்டா பிரிக்கலாம். ஆளுங்கட்சியில இப்ப நூற்றி ஐம்பத்தி ஒன்பது எம்பி மாதிரி இருக்கணும். அதே மாதிரி எதிர்கட்சியில வந்து இப்ப பாத்தீங்கன்னா ஆஹ், கிட்டத்தட்ட மிச்சம் அறுபது சொச்ச எம்பி மாதிரி இருக்கணும். சோ நான் ஆளுங்கட்சியான்னு கேட்டா இல்ல, அவங்க தெளிவா நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேர் தான் ஆளுங்கட்சி. அப்ப மிச்சம் முழு பேரும் எதிர்கட்சியான்னு கேட்டாலும் இல்ல. எதிர்கட்சியில சஜித்தின் கட்சி வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு பேரை கொண்ட ஒரு எதிர் ஒரு பிரதான கட்சி. அதை தவிர சின்ன சின்ன கட்சிகள் மொத்தமா பன்னெண்டு கட்சிகள் சேர்ந்துதான் எதிர்கட்சிகளை அமைச்சிருக்கு. சோ அந்த எதிர்கட்சிகளுக்குள்ள டைமை பங்கிட்டு கொள்றது வந்து ஒரு ஒரு ஆஹ், ஒரு என்ன சொல்றது ஒரு ஆஹ், ஒரு புரிந்துணர்வு அடிப்படையில தான் எதிர்கட்சிகளுக்குள்ள டைமை பகிர்ந்து கொள்றது. அந்த டைமை பகிர்ந்து கொள்றதுக்கு பொறுப்பா யார் இருப்பினம் என்று சொன்னால் அஹ், எதிர்கட்சி தலைவர் இருப்பார். இப்ப என்ன பிரச்சனை என்று சொன்னால் எதிர்கட்சி தலைவர் என்னோட ஆள் பிரச்சனை. அதாவது வந்து அந்த
அதிலும் குறிப்பாக பிரதான எதிர்க்கட்சியான சஜித் பிரேமதாச தலைமையிலான அந்த அணியை மிக கடுமையாக சாடியிருக்கிறார் அர்ச்சுனா அவர்கள்.
கிண்ணியாவில போய் ஒரு தமிழனை ரக்கினபடியா எதிர்கட்சி தலைவரோட அஹ், நான் எனக்கு ஒரு கருத்து வந்து அவருடைய கதிரையில போய் மாறி இருந்தோட இருந்து அவர் நினைச்சு கொண்டிருக்க நான் பேர்பஸ்ஃபுல்லா தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். இப்ப அது கூட நாங்க தமிழ் முஸ்லீம் வந்து பிரிக்கலாம். இப்ப முழு முஸ்லீம்களும் வந்து சப்போர்ட் பண்றது வந்து எதிர்கட்சி தலைவருக்கு. சோ அதால முஸ்லீம் மக்கள் என்ன எதிராக பாக்குற நிலைமை இருக்கு. இப்ப இருக்கிற நிலைமையில எதிர்கட்சி தலைவருக்கு மே பதினெட்டாம் தேதி கம்ப்ளைண்ட் ஒன்று போட்டு நான் பாராளுமன்றத்துல என்னுடைய டைமே எதிர்கட்சி ஆபீஸ்ல ஒதுக்கினம் இல்லையான்னு சொல்லி. அப்ப அதுக்கு எதிர்கட்சிக்கு வந்து சபாநாயகர் ஒரு கடிதம் ஒன்று போட்டிருந்தவர், நீங்கள் டைம் ஒதுக்குறது வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய ஒதுக்காதது வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய சிறப்புரிமை மீறல். அதுக்கு சிறப்புரிமைக்கு இருக்குது ஒரு பிரிவிலேஜ் கமிட்டி என்று. அந்த கமிட்டி இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்ன கூடி டிசைட் பண்ணது இருபத்தோராம் தேதி என்னோட ஒரு சமரசத்துக்கு வாரத்துக்கு, அதாவது அவைட்ட கேட்டு அவ சொல்ற நேரத்துல நான் கதைக்கிற மாதிரி. அப்ப நான்
அந்த கட்சி மட்டுமல்ல, குறிப்பாக தமிழ் தேசிய கட்சிகள் என்று சொல்லப்படுகின்ற தமிழரசு கட்சி, அதே போன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணி போன்ற கட்சிகளையும் அல்லது அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் தன் மீது அல்லது தனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை நாடாளுமன்றத்திலே தனக்கு எதிராக குரல்கள் எழுப்பப்படுகின்ற போது இவர்கள் எதனையும் பேசாது மௌனமாக இருப்பதாக கூட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய கருத்தை அல்லது தன்னுடைய வாதத்தை முன்வைத்திருக்கிறார்.
இப்ப எங்கண்ட எதிர்கட்சியில யார் யார் எதிர்கட்சியில யார் இருக்கணும்டா, ஸ்ரீதரன் ஐயா, கயேந்திரன் ஐயா, உள்ள ஐயா மாதிரி எல்லாம் இருக்கணும். அவை யாரும் எனக்கு எதிராக எனக்கு சார்பா குரல் கொடுக்க போயிடுமோன்னு கேட்டா கேள்வி வரும். அது ஒரு நாளும் கதைக்க போறது. அவைய பொறுத்த வரைக்கும் சந்தோஷமே. நான் கதைச்சா அவைக்கு தோல்வி ஒன்று வருமன்றதால அவ என்ன கதைக்கிறத பற்றியோ இல்லாட்டி எனக்கு டைம் ஒதுக்குறத பற்றியோ கணக்கெடுக்க போறது இல்லை. அவைதான் முண்டு முடுத்து கொண்டிருக்கணும் கொடுக்காயங்க டைம் கதைக்கிறதுக்கு. அவன் கதைச்சா பிரச்சனை, கதைக்க விடாங்க.
ஒரு விஷயம் சரியாகவும் இருக்கலாம் அல்லது தவறாகவும் இருக்கலாம். ஆனால் அந்த விடயத்தை செய்து முடிக்க வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக அதுல சரியானதொரு லட்சிய கனவோடு பயணிப்பதன் ஊடாகத்தான் நாங்கள் எதிர்பார்க்கின்ற அந்த இலக்கை சென்றடைய முடியும் என்கின்ற விதமாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருக்கிறார்.
எந்த டைமை நீங்கள் ப்ரொபோர்ஷனேட்டின் படி பிரிச்சு போட்டு நீங்க என்ன தாங்க, நான் விரும்பின நேரம் கதைப்பேன். நீங்க சொல்லி எல்லாம் கதைக்கிற அளவுக்கு நான் இல்லை என்றதை தெளிவா சொல்லியிருக்கேன். இதுதான் பாராளுமன்றத்துல இருக்கிற நிலைமை. ஆனா என்ன நடக்குதுன்னு சொன்னா, வெளியில போனா சஜித்தின் ஆதரவாளர் இருக்கிற உங்களுக்கு தெரியும். இந்த தேர்தல் ஜனாதிபதி தேர்தலில் வந்து சஜித்தின் ஆதரவாளர்கள் வந்து பயங்கர ஏமாற்றத்தோட இருக்கணும். அதோட ஜனாதிபதி தேர்தல் கையை விட்டு போன பிறகு உள்ளும் இது எங்களோட பாராளுமன்ற தேர்தலையும் சஜித்துக்கு வந்து ஆசனங்கள் கிடைக்கல. ஸோ இப்போ எங்க போனாலும் அந்த சஜித்தின் கதிரை கொடுக்காத எம்பி வரதான்னு சொல்லி ரோட்ல போனா காரை குறுக்க விட்டு மறைக்கிறது. என்னோட வந்து சேட்டையா சரி வராது. அது செத்தாலும் பரவாயில்ல, நீ ஒன்று நினைச்சிட்டீங்கன்னா செஞ்சிட்டு முடி. அதான் அப்பாவும் சொல்றவர், நானும் சொல்றேன் உங்களுக்கு, நெவர் எவர் கிவ் அப். என்ன நடந்தாலும் ஒன்றை டிசைட் பண்ணிட்ட மண்டாடா, அது சரியோ பிள்ளையோ அது வேற பிரச்சனை. என்ன நடந்தாலும் டிசிஷன் டிசிஷன் தான், அதுல மாறுறதே கதையே இல்லை. ஓகே, அப்ப டப்பன் ஓடின்னு சொல்லுவீங்கன்னா அப்ப நீங்கள் ரெண்டு மூணு பேர் எடுத்து போட்டு துரோகிகள் என்று சொன்னீங்கள். அதே பிறகு கணக்கு இப்ப இந்த தேர்தல் இந்த தேர்தல்ல ஜனாதிபதி தேர்தலில் கணக்கு போனீங்க. ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னம் நீ வந்து சார்பு கூடாது எல்லாத்தையுமே பார்க்கலாம். When you come to the decision, never ever step back, go forward. அது வெடி எங்களோட இயக்கத்திலையும் அது காலத்திலே இருந்தது. எடுத்துச்ச வேண்டாம் ஆனாயிரம் அடிதான் அது குறுக்க விட்டு இடைக்குள்ள போட்டு பாலராஜனை இறக்கி போட்டு நீங்க எந்த மண்டையில செல்வி இருந்தாலும் பரவாயில்ல, அடி என்ன அடிதான். அந்த ரத்தம் தான் நாங்கள் தமிழர்.
தன்னுடைய அரசியல் அல்லது தன்னுடைய பயணத்திலே எத்தனை தடைகள் வந்தாலும் அத்தனை தடைகளையும் தாண்டி பயணிப்பவராக தான் தொடர்ச்சியாக இருப்பேன் என்றும், அதிலும் குறிப்பாக தமிழ் மக்களுடைய இனம் சார்ந்து அல்லது தமிழ் மக்களுடைய பிரச்சனை சார்ந்து தான் ஒரு தமிழனாக, அதாவது இந்த எதிர்க்கட்சிகளுக்கு அடிபணிந்து ஒருபோதும் போக மாட்டேன் என்கின்ற விஷயத்தையும் அவர் இந்த இடத்திலே குறிப்பிட்டதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சரி, அடுத்ததாக என்ன விஷயத்தை பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னால், இலங்கையினுடைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க அவர்களை சீனாவினுடைய ஜனாதிபதி அவர்களுடைய அழைப்பின் பேரிலே ஜனாதி எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் சீன நாட்டுக்கு செல்ல இருக்கிறார். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், எதிர்வருகின்ற செவ்வாய்க்கிழமை அளவிலே அந்த சந்திப்பு இடம்பெறவிருக்கிறது. அதிலே குறிப்பாக உங்களுக்கு தெரியும், மின்சாரம், கடல் தொழில், பொருளாதாரம் உட்பட கல்வி, விவசாயம், தொழில்நுட்பம் ஆகிய துறைகள் உட்பட ஏழு துறை சார்ந்த ஒப்பந்தங்களை கைச்சாத்திட உள்ளதாக குறிப்பாக யார் யார் என்று சொன்னால் இலங்கையினுடைய ஜனாதிபதி அவர்களும் சீனாவினுடைய ஜனாதிபதி அவர்களும் இந்த ஒப்பந்தத்தை கைச்சாத்த இருப்பதாக கூட இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சராக இருக்கக்கூடிய விஜித ஹேரத் அவர்கள் இந்த விஷயத்தை வெளியிட்டிருக்கிறார். இதுல வந்து பார்க்க போகக்கூடிய விஷயம் என்னென்று சொல்லி சொன்னால், அதாவது இந்த ஒப்பந்தம் கைச்சாத்துப்படுவதன் ஊடாக இலங்கையிலே பாரிய நன்மைகளை ஈட்ட முடியும். சரி, இது எப்படி இருந்தாலும் சீனாவும் இலங்கையும் வந்து நீண்ட காலமாக உறவுகளை கொண்டிருக்கின்ற ஒரு நாடு. அதே வகையிலே கோட்டாபாய ராஜபக்சவாக இருக்கலாம், மஹிந்த ராஜபக்சவாக இருக்கலாம், அதே நேரத்திலே தற்போதைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்காவாக கூட இருக்கலாம். இவர்கள் எல்லோருமே சீனாவை அரவணைத்து போகின்றவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அதுல ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், சிலர் சொல்கிறார்கள் இவர்கள் எல்லோரும் ஒரே மதத்தைச் சேர்ந்தவர்கள் அல்லது அதாவது தற்போதைய அரசாங்கமாக இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தியும் அதே போன்று சீனாவுடைய அந்த ஆட்சி அதிகாரமும் ஒரே கொள்கையின் கீழ் இருப்பதாக கூட பலர் சொல்கிறார்கள். இரண்டு கட்சிகளையும் பார்ப்போமாக இருந்தால் இரண்டு கட்சிகளும் இடதுசாரி கட்சிகளாக இருக்கிறது உண்மையான விடயமாக இருக்கிறது. அதே நேரத்திலே கோட்டாபாய ராஜபக்ச அவர்கள் சர்வதேச நாடுகளை அதாவது புறக்கணித்துவிட்டு சீனாவை தான் வந்து ஒரு படி உயர்த்தி வைத்திருப்பதன் பிரகாரம் அவருடைய ஆட்சி எப்படி கவிழ்ந்தது என்கின்ற விஷயமும் நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அது வந்து வரலாறு என்று நிரூபித்திருக்கிறது. இதுல இன்னும் ஒரு விஷயம் என்று சொல்லி சொன்னால், அடுத்ததாக இலங்கையிலே இன்னொரு விஷயம் வந்து பேசு பொருளாக மாறி இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், புத்தளத்திலே இருக்கக்கூடிய தேங்காய் தொழிற்சாலையிலே காவலாளியாக பணிபுரிந்த நாற்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க ஒருவர் அடுத்த நாள் விடியப்புறம் வந்து சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். சரி, இவர் எதற்காக சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி சொன்னால், அவரிடம் இருந்த குறிப்பாக ஒன்று தசம் நாலு மில்லியன் ரூபாய் வந்து களவாடப்பட்டிருக்கிறது. இது வந்து புத்தளம் பிரதேசத்துல இந்த சம்பவம் வந்து இடம்பெற்றிருக்கிறது. மேலதிக விசாரணைகளை வந்து இலங்கையினுடைய போலீசார் மேற்கொண்டு வருவதாக கூட தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஆனால் இந்த இடத்துல அதாவது இந்த கொலை செய்தவர்கள் அல்லது களவை மேற்கொண்டவர்களை இந்த அரசாங்கம் அல்லது இந்த காவல்துறை எப்போது சட்டத்தின் முன் நிறுத்துவார்கள் என்கின்ற சந்தேகம் நிச்சயமாக எழுந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் இப்படியான சம்பவங்கள் இந்த மண்ணிலே ஏராளமாக அரங்கேறி இருக்கிறது. ஆனால் அப்படி அரங்கேறி இருந்த போதிலும் கூட சரியானவர்கள் அல்லது அந்த சம்பவத்தை அல்லது அந்த கொலையை செய்தவர்கள் கூட கண்டுபிடிக்கப்பட முடியாத ஒரு நிலை கூட இந்த தேசத்திலே இடம்பெற்றிருக்கிறது. அதே போன்றுதான் தற்போதும் இந்த படுகொலை அல்லது கொலை நிகழ்ந்திருக்கிறது. அந்த கொலைக்குரிய சூத்திரதாரிகளை இந்த காவல்துறை எப்போது சட்டத்தின் முன் நிறுத்தும் என்கின்ற கேள்வி எங்களுடைய மக்கள் மத்தியிலே இருந்து கொண்டுதான் இருக்கிறது. நல்ல சொந்தங்களை மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.